நான் உன்னை தேடிக்கிட்டு கால் புதஞ்சு போயிடுமான்னு பயந்துக்கிட்டு நான் அங்கேருந்து வீட்டில் இருந்து இங்கே வரேன். தினம் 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 காலையில் நைட்லலாம் வீட்டில் தானே இருக்கிற. எதுக்காகடா இப்படி வந்து வந்து இந்த தோப்புலையே சாவற? நீ இன்னும் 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 3 வருஷம் இப்படி படுத்துக்கிட்டு இங்கே வந்து சுற்றி சுற்றி படுத்துக்கிட்டு நீ சோகமாக இருந்தீனாலும் செவலை எந்திரிச்சு வந்துருமா? சொல்லு. உனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்குதா? அது செத்து கூட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சொல்லு, உனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்குதா? அப்புறம் விஜய் அவங்க அம்மா ரதி எது கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவங்க தான் உன்னை காம்பவுண்டுக்குள்ளே வச்சு அதை நல்லா வளர்த்துறாங்க. நீ போனீனாவே உனக்கு என்னென்னவோ கொடுத்து உள்ளே கூப்பிட்டு விட்டு கேட் சாத்தி விட்றாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க. ரதி தானே உனக்கு பொண்டாட்டி? சொல்லு. அப்புறம் எங்கேயும் பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு பொட்டை நாய் கூட சண்டை போட்டியா? நிஜமா சொல்லு. நான் அப்படியாடா வளர்த்தனே? டே பரதேசி, டே பரதேசி, டே உருளைக்கட்டை, நான் அப்படியாடா வளர்த்தனே? சொல்லு. அவங்க தான் போகும்போதே வா சிவா எங்கள் ரதி கூப்பிட்றா, வா சிவா எங்கள் ரதி கூப்பிட்றான்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் உன்னு மாதிரியே ஒரு குட்டி பிறந்தா கொடுத்து கொடுத்து விட்டுறாங்க. உங்கள் சிவா குட்டி நீங்களே வச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி. சொல்லு. இது வரைக்கும் எத்தனை குட்டி கொடுத்து விட்டுக்கிறாங்க தெரியுமா? உன்னு மாதிரியே பிறக்குதுங்க. பிறக்கிற குட்டிங்கெல்லாம் உன்னு மாதிரியே இருக்குதுங்க. கொடுத்து கொடுத்து விட்டுறாங்க. சொல்லு. சரி வா, நான் ரதி விட்டு கூப்பிட்டு போகிறேன் வா, அங்கே தான் போகிறேன் வா. வாடா, மழை வரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். வாடா, மழை வரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். அங்கே தாண்டா போகிறேன் வாடா. எந்திரிடா, உன்னை கூட்டு போகிறதுக்கு தாண்டா வந்தேன். ஏய் பரதேசி எந்திரிடா, எந்திரிடா சிவா, எந்திரிடா சிவா. நான் போய் அப்புறம் ரதிக்கிட்ட சொல்லுவேன், எங்கள் சிவா செவலை ஞாபகமாகவே படுத்துட்டு தூங்குறான் அப்படின்னு சொல்லி. சொல்லிட்டா? பாரு, இந்த தென்னை மரத்தையே சுற்றி சுற்றி பார், அவனும் அங்கே படுத்துட்டு இருக்கிறான் பார். நீங்கள் வந்ததுனால இவனும் இங்கே வந்து படுத்துக்கிறான். ஆனால் விஜய் மட்டும் புத்திசாலி. அவன் குளிர் வேணும்னா மட்டும்தான் இங்கே வந்தான். இப்போல்லாம் அவன் நீட்டாக வீட்லேயே நீட்டி அடித்து விழுந்துக்கிறான். அப்புறம் வெயில் வேணும்னா வெயிலுக்கு வந்துடுறான். சிவா எந்திரி, ரதி வீட்டுக்கு போகலாம் வா. வா ரதி வீட்டுக்கு போகலாம், கூப்பிட்டு போகிறேன் வா. நீ ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய். வாடா ரதி பார்த்து வாடா வாடா. பாவண்டா அந்த நாய், யாருமே அது காம்பவுண்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க உன்னை தவிர. வாடா, நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன் எங்கள் சிவாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி. வாடா எந்திரிடா, எந்திரி சிவா, எந்திரி சிவா, எந்திரி குண்டா குடி குண்டு சட்டி, குண்டு சட்டி, உருளைக்கட்டை உருளைக்கட்டை உருளைக்கட்டை, எந்திரி உருளைக்கட்டை, எந்திரி, அப்படியே உருண்டுக்கிட்டே வா, எந்திரி, எந்திரிச்சு வா, எந்திரி எந்திரி, வா ரதி பார்க்க போகலாம், எந்திரி.